வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கும், மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கின்ற குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே ஒரு ஐந்து மாத காலம் இருந்துவிட்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக கடகராசியில் போய் ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மீண்டும் வக்ரகதியில் மிதுன ராசியில் வந்து உட்கார்றார். நிழல் கிரகங்களான இந்த ராகும் கேதுவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி இதுவரை மீன ராசியில் இருந்து கொண்டிருந்த அந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருந்த கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடையுது. இந்த நான்கு கிரக பெயர்ச்சியும் திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழ்கிறது. நவ கிரகங்கள்லேயே பலம் வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னா சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான்கள். ஏன் அப்படின்னா இந்த நான்கு கிரகங்கள் தான் ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருப்பாங்க. சனி ஒரு ராசியில் இரண்டரை வருட காலமும், குரு ஒரு வருட காலமும், இந்த ராகு கேதுக்கள் ஒன்றரை வருட காலமும் இருப்பாங்க. அப்போ இந்த நான்கு கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளில் மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பொதுவாக காலபுருஷ தத்துவப்படி இந்த பன்னிரெண்டா அதாவது இந்த மீன ராசி பனிரெண்டாவது ராசி விரய ராசின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜலராசி. அப்போ இது குருவுடைய ராசி. இது வரைக்கும் இந்த சனி பகவான் விரய சனியாக செயல்பட்டார். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பித்து இவங்களுக்கு ரெண்டரை வருட காலம் ஆகுது. இப்போ பெயர்ச்சி ஆகி மீனத்திலே இந்த சனி பகவான் உட்காரும் பொழுது ஜென்ம சனியாக செயல்படுவார். அப்போ இந்த சனி பகவான் குரு வீட்டில் உட்கார்றதுனால சுபத்தன்மை அடைகிறார். அப்போ வீரியம் அதிகமாக இருக்காது. அப்போ தன்னுடைய வேகத்தை குறைச்சி வேகமாக செயல்படுவார். ஒருத்தருடைய கர்ம வினைப்படி தான் இந்த சனி பகவான் அவர்களுக்கு நன்மையும் தீமையும் செய்வார்னு சொல்லுவாங்க.
அப்போ நடக்கின்ற தசாபுத்திகள் இந்த மீனராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா இப்போ இந்த குரு மூணுலேருந்து நாலுக்கு போகிறாரு, மறுபடியும் அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி இந்த ராகு பன்னெண்டாம் இடத்துலையும் இந்த கேது ஆறாம் இடத்துக்கும் போகுது. அப்போ எதிரி வந்து பலம் இழக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மீனராசிக்காரங்களை எதிரி ஜெயிக்க முடியாது. எதிரியை வெல்லலாம், நோயை வெல்லலாம், கடனை வெல்லலாம். கடன் ஏதாவது இருந்தால் அந்த இந்த காலகட்டத்தில் அது அடைபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சகோதர உறவுகள் வந்து கொஞ்சம் விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா சனி பார்வை விழுறனால மூணாம் இடத்துல சனி மூணு ஏழு பத்தாம் இடத்துல விழும் பொழுது இவங்களுக்கு சகோதரர்களால் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வாழ்க்கை துணையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஆனால் வாழ்க்கை துணைக்கு நேரம் நல்லா இருக்கும். அவங்க மூலியமாக இவங்க ஜீவனம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். உங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கிது அப்படின்னா அது யார் மூலம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஜென்மசனியாக இவர் செயல்பட்டாலும் கூட இந்த இடத்துல நாம் ஒன்று கவனிக்கணும். ஏன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. இந்த பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம், இந்த உத்தரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம், இந்த ரேவதி புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்போ இந்த சனி பகவானுக்கு குரு சமமானவர். அந்த உத்தரட்டாதி நட்சத்திரம் சனியோடைய நட்சத்திரம். இந்த ரேவதிங்கிற நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் குருவிற்கு நண்பர். அப்போ இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக வந்து இந்த ஏழரை சனி, இந்த ஜென்ம சனியால் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத பற்றி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே கோச்சார வேதை நடைபெறுகிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ வெளிநாட்டு வாய்ப்புக்கு காத்திருந்தவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். இடம் விட்டு இடம் போய் ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவப்பெயர் ஏற்படும். ஆனால் அந்த அவப்பெயரிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். தெய்வம் துணை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகான்களுடைய ஆசையும் தெய்வத்தினுடைய ஆசையும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. பொதுவாக இந்த மீன பன்னிரெண்டு ராசிகள்லேயே இந்த மீனராசி பாவப்பட்ட ஜென்மம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பிறருக்காகவே வாழ்வார்கள். தனக்காக வாழ்வதை விட பிறருக்காக வாழக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்த மீனராசிக்காரங்க தான். நமக்கு நம்மளுடைய நமக்கு பசி இருந்தாலும் கூட சாப்பிடுவதற்கு சாப்பாடு நாம் எடுத்து வச்சு உக்காந்துருந்தா இன்னொருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா நம்மளுடைய பசியை கட்டுப்படுத்திக்கிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துருவோம். அதாவது பிறருக்காகத்தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ராசிக்காரங்க யார் அப்படின்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். பொதுவாக நல்ல எண்ணம் இருக்குங்க. பிறருக்கு நன்மை செய்ய செய்யாட்டி கூட கண்டிப்பாக இவங்க கெடுதலை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி நல்ல எண்ணங்கள் இருக்கும். சமுதாய சூழ்நிலை ஒரு சூழ்நிலையின் கைதியாக இவர்கள் செயல்படுவார்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிறருடைய கண்களுக்கு இவர் குற்றவாளியாக தெரிவார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த விதி பலன் அவர்களை குற்றவாளி ஆக்கிவிடும். சுற்றி இருந்தவங்கெல்லாம் பகையாவாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரனுக்கு மீனராசிக்காரன் தான் எதிரி ஆவான் மற்ற ராசிக்காரனை விட. அப்போ தன்னுடைய ராசிக்காரர்களிடம் இவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதை ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வருகின்ற இந்த கிரக பெயர்ச்சிகள் அத்தனையும் இவர்களுக்கு எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வெளியே வருவதற்கு வழியை காட்டுவார்கள். மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் பின்தங்குவாங்க. ஏன்னா ஞாபக மறதி ஏற்படும். ஜென்மசனி வந்து உட்காருது இல்லையா? அப்போ இவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு படிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு படிங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே மாதிரி அரசு வேலைக்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் காத்துக்கிட்டு தான் இருக்கணும். தேர்வு எழுதுங்க, அதுக்குண்டான பலன் கொஞ்சம் ஒரு ஒரு சில வருடங்களில் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பதவி உயர்வு கிடைப்பது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி உறவுகள் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, தாய் தாயாகட்டும் தந்தையாகட்டும் இந்த காலகட்டத்தில் அவங்களால பெரிய நன்மைகள் நமக்கு ஒன்றும் நடக்காது. ஆனால் நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையை வணங்குங்க, அவங்கள வணங்கிட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. அதே மாதிரி உறவுகளை மதிங்க. எவ்வளவு தான் அவங்க நம்மளை போட்டு மிதித்தாலும் சரி, நாம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வோம். அந்த கடமையை பலனை எதிர்பார்க்காம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் இறங்கி வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை செய்யும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி. மகான்களின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.